RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைக்கு இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி திருவோணம் பம்பர் வந்துட்டு ஃபினிஷ் ஆயிருச்சு. அதில் நம்ம சொன்ன மாதிரி தான் வந்துட்டு சீரீஸு நம்பர்ஸ் எல்லாமே வந்துடுச்சு, அது எல்லாத்துக்குமே தெரியும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் ஆச்சு பூஜா பம்பர் வந்துட்டு முடிஞ்சு. அதில் நம்ம சொன்ன மாதிரி சீரீஸ் தான் வந்துருந்துச்சு. நம்ம வீடியோ பதிவை பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும். இப்போது இதுக்கு அடுத்தது நியூ இயர் கிறிஸ்மஸ் பம்பர் வந்துட்டு கேரளா கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போது இதுக்கு வந்துட்டு பெயர் என்ன பெயர் வச்சுருக்காங்க அப்படின்னா பிஆர் ஒன் not seven அப்படின்னு கேரளா கவர்மெண்ட் இதுக்கு பேர் வச்சுருக்கு. இதோட குலுக்கல் தேதி எப்போ அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு வந்துட்டு திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸில் வந்துட்டு குலுக்கல் நடைபெறும். இந்த நியூ இயர் கிறிஸ்மஸ் பம்பருக்கு வந்துட்டு டோட்டலாக பிரிண்ட் பண்ண டிக்கெட்டுகள் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் டிக்கெட் வந்துட்டு பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பத்து சீரீஸு, பத்து சீரீஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து ஆரம்பித்து எல் வரைக்கும் இருக்குது. அதாவது X A, X B, X C, X D, X E, X G, X H, X J, X K, X L இந்த பத்து சீரீஸ்லையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. விற்பனைக்கு வந்துருச்சு. நிறைய பேர் இதுக்கு முன்னாடி டிக்கெட்டும் வாங்கி இருப்பீங்க. இருந்தாலும் இந்த பதிவை பார்த்துட்டு அதன் பிறகு போய் எந்த மாதிரியான நம்பர் செலக்ட் பண்ணணும், எந்த மாதிரி சீரீஸ் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்களே முடிவெடுத்து ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிக் வின்னிங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். அதுக்குண்டான மிக மிக முக்கியமான பதிவு தான் இந்த பதிவு. அதாவது இந்த நியூ இயர் கிறிஸ்மஸ் பம்பரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களை வந்துட்டு இந்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு டிக்கெட் வாங்குங்க. கண்டிப்பாக நீங்களும் லட்சாதிபதி கோடீஸ்வரன் கண்டிப்பாக ஆகலாம். அப்போது இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பர் டிக்கெட்டோட விலை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு டிக்கெட்டோட விலை வந்துட்டு நானூறுரூவா. இதோட ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர் வந்துட்டு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ப்ரைஸ் ஸ்ட்ரக்சரை வந்துட்டு தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்ஸ் வாங்க முடியும்.
எவ்வளோ ப்ரைஸ் இருக்குது, அதை எத்தனை பேர்த்துக்கு கொடுக்குறாங்க, நம்ம எந்த மாதிரி சீரீஸ் எடுத்தால் நம்மளும் ஜெயிக்கலாம் தொடர்ந்து அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு போய் டிக்கெட் வாங்குங்க. இப்போ ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துட்டு இருபது கோடி. இருபது கோடி வந்துட்டு எத்தனை பேர்த்துக்கு கொடுப்பாங்க அப்படின்னா ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான். செகண்ட் ப்ரைஸ் அமௌண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி. இந்த ஒரு கோடி அமௌண்ட் எத்தனை பேருக்கு கொடுப்பாங்கன்னா இருபது பேருக்கு கொடுப்பாங்க. தேர்டு ப்ரைஸ் அமௌண்ட்டு வந்துட்டு பத்து லட்சம். இந்த பத்து லட்சம் எத்தனை பேருக்கு கொடுப்பாங்கன்னா இருபது பேருக்கு கொடுப்பாங்க. ஃபோர்த் ப்ரைஸ் மூணு லட்சம் ரூபா. இது எத்தனை பேருக்கு கொடுப்பாங்கன்னா இருபது நபருக்கு. ஃபிஃப்த் ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா. இதுவும் பத்து இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இருபது நபருக்கு கொடுக்குறாங்க. இதுக்கடுத்து சிக்ஸ்த் ப்ரைஸ் வந்துட்டு ஐயாயிரம் ரூபா. இந்த ஐயாயிரம் ரூபா எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு கொடுக்குறாங்க. செவன்த் ப்ரைஸ் வந்துட்டு இரண்டாயிரம் ரூபாய். அது எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு பேருக்கு கொடுக்குறாங்க. எயித் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா. இந்த ஆயிரம் ரூபாய் எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரம் பேத்துக்கு கொடுக்குறாங்க. ஒன்பதாவது ப்ரைஸ் வந்துட்டு ஐநூறுரூவா. இந்த ஐநூறுரூவா ப்ரைஸ் வந்துட்டு எத்தனை பேர்த்துக்கு கொடுக்குறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூறு பேருக்கு கொடுக்குறாங்க. டென்த் ப்ரைஸ் அதாவது பத்தாவது ப்ரைஸ் வந்துட்டு நானூறுரூவா. அது எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் பேருக்கு வந்துட்டு இந்த நானூறுரூவா ப்ரைஸை கொடுக்குறாங்க. டோட்டலாக வந்துட்டு உங்களுக்கு தெரியும், கேரளாவில் பதினாலு மாவட்டங்கள் இருக்குது. அதாவது திருவனந்தபுரம், கொல்லம், கோட்டயம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு. டோட்டலாக வந்துட்டு பதினாலு மாவட்டங்கள் இருக்குது. இந்த பதினாலு மாவட்டங்களில் அதிகமாக ப்ரைஸ் அடிக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக எங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலக்காடு, இதுக்கப்புறம்தான் கொல்லம், கோட்டயம். திருவனந்தபுரம் வந்துட்டு அப்பப்போ கண்டிப்பாக ப்ரைஸ் அடிக்கக்கூடிய இடமா இருக்கும். மற்ற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயாவது அத்தி பூத்த மாதிரி தான் வந்துட்டு ப்ரைஸஸ் அடிக்கும். ஏன் இங்கெல்லாம் அதிகமாக ப்ரைஸ் அடிக்குது அப்படின்னா பாலக்காட்டில் தான் அதிகமாக லாட்ரி ஷாப்ஸ் இருக்குது. அதனால தான் வந்துட்டு அங்கே டிக்கெட் அதிகமாக சேல் ஆகிறனால அங்கே தான் அதிகமாக ப்ரைஸும் உட்காருது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருவோணம் பம்பரில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துட்டு பாலக்காட்டில் தான், பூஜா பம்பரில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு எல்லாமே பாலக்காட்டில் தான். இதன் பிறகு வரக்கூடிய இந்த நியூ இயர் கிறிஸ்மஸ் பம்பர்லையும் வந்துட்டு நிச்சயமாக பாலக்காடு அல்லது கொல்லம், கோட்டயம் இங்கே ஏதாவது ஒரு இடத்துல, இந்த மூணு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல தான் ப்ரைஸ் அடிச்சே தீரும். இதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து நிறையா டீட்டெயில்ஸ் நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். அந்த டீட்டெயில்ஸ் பார்த்தா தான் நம்ம இதுக்கப்புறம் எந்த மாதிரி நம்பர் செலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் இந்த பதிவில் வந்துட்டு நான் டிஸ்பிளேல வந்துட்டு தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன், தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் பிஆர் சிக்ஸ்டி ஃபைவ், ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் பார்த்தீங்கன்னா பிஆர் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு கேரளா கவர்மெண்ட்டு இதுக்கு பேர் வச்சுருந்தாங்க. அந்த பிஆர் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இடபிள்யூ இருபத்தி ஒன்று முப்பத்தொம்பது ஐம்பத்தேழு இந்த நம்பருக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்தது. அப்போ ஃபஸ்ட் ப்ரைஸோட அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கோடி தான் இருந்தது. அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் எங்கே விழுந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது கொல்லத்தில். அதே ரெண்டாயிரத்தி இருபதில் வந்துட்டு பிஆர் செவன்ட்டி ஒன், இந்த பிஆர் செவன்ட்டி ஒனில் எஸ்டி இருபத்தி ஆறு தொண்ணூத்தாறு ஜீரோ ஒம்பது அப்படிங்கிற நம்பருக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துட்டு வயநாட்டில் விழுந்தது. அப்போ ப்ரைஸ் அமௌண்ட் வந்துட்டு பன்னிரெண்டு கோடி ரூபா தான் இருந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிஆர் செவன்ட்டி செவன், இந்த பிஆர் செவன்ட்டி செவனில் வந்துட்டு எக்ஸ்ஜியில் முப்பத்தஞ்சு எண்பத்தேழு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பருக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துட்டு திருவனந்தபுரத்தில் பன்னிரெண்டு கோடி ரூபா விழுந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஆர் எயிட்டி த்ரீ எக்ஸ்ஜி இருபத்தி ஒன்று எண்பத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு வந்துட்டு பன்னிரெண்டு கோடி ரூபா கோட்டயத்தில் விழுந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிஆர் எயிட்டி நைன் எக்ஸ்டி இருபத்தி மூணு அறுபத்தி நாலு முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பருக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துட்டு கோழிக்கோட்டில் வந்துட்டு விழுந்தது. அதாவது தாமரச்சேரிங்கிற இடத்துல, கோழிக்கோட்டில் மிக முக்கியமான இடமான தாமரச்சேரியில் வந்துட்டு இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்தது. அப்போ வந்துட்டு பதினாறு கோடி ரூபா இருந்தது. பதினாறு கோடி ரூபா ஃபஸ்ட் ப்ரைஸ் அமௌண்ட். அதாவது ஃபஸ்ட்டு ஆறு கோடி, ரெண்டாவது பன்னெண்டு கோடி, அப்புறம் பதினாறு கோடி அப்படிங்கிறது இன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஆர் நைன்டி சிக்ஸ் எக்ஸ்சி இருபத்தி ரெண்டு நாற்பது தொண்ணூற்றி ஒன்று இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் எங்கே விழுந்ததுன்னா பாலக்காட்டில் விழுந்தது. அப்போ வந்துட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் அமௌண்ட் வந்துட்டு இருபது கோடி ரூபா அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் B R one nought one X D முப்பத்தி எட்டு எழுபத்தொன்று முப்பத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துட்டு இருபது கோடி ரூபா கண்ணூரில் ப்ரைஸ் அடிச்சிருக்கு. இப்போ இதையெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும் பொழுது எந்த மாதிரி சீரீஸ் அப்படிங்கிறது நமக்கு வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதையும் வந்துட்டு உங்களுக்கு இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு எக்ஸ்ஜியில், ரெண்டாவது எக்ஸ்ஜியில், மூணாவது எக்ஸ்டியில், நாலாவது எக்ஸ்சியில், அஞ்சாவது எக்ஸ்டியில். இப்போ அடுத்தது என்ன வரும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து கண்டிப்பாக அதுக்குண்டான விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக வரும். இப்போது நீங்கள் இந்த டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை பார்த்தீங்கன்னா தெரியும்.
எக்ஸ்ஜி முப்பத்தஞ்சு எண்பத்தேழு ஐம்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த நம்பர் வந்துட்டு ஃபஸ்ட் ப்ரைஸு. அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு வரைக்குமே இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் பாருங்கள், அந்த சிக்ஸ் டிஜிட்டில் ஃபஸ்ட்டு நம்பர் வந்துட்டு ரெண்டு அப்படிங்கிறது மூணு முறையும், மூணு அப்படிங்கிற நம்பர் ரெண்டு முறையும் வந்திருக்கு. அதே போல் அந்த எக்ஸ்ஜி அப்படிங்கிற சீரீஸ் வந்துட்டு ரெண்டு முறையும், எக்ஸ்டி அப்படிங்கிற சீரீஸ் ரெண்டு முறையும் வந்திருக்கு. அதே போல் அந்த ஃபோர் டிஜிட்டில் எட்டில் ரெண்டு நம்பர்ஸ் லாஸ்ட் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு இப்படி வரிசையாக வந்திருக்கு. அதாவது அந்த லாஸ்ட் ஃபோர் டிஜிட்டில் பாருங்கள், எட்டில் ரெண்டு நம்பர் வந்திருக்கு. அதே இந்த சிக்ஸ் டிஜிட்டில் முடியக்கூடிய நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி நம்பர்கள் தான் அதிகமாக முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த டைம் வந்துட்டு எந்த மாதிரி சீரீஸ் வரும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு அந்த டிஸ்பிளேல காமிச்சிருக்கேன். அந்த பெருசாக வந்துட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள், எக்ஸ்டி எக்ஸ்இ எக்ஸ்ஜி இதில் தான் வந்துட்டு ப்ரைஸ் உட்காரும். இந்த டைம் கண்டிப்பாக இதில் தான் உட்காரும். இந்த மாதிரி சீரீஸை நீங்கள் அதிகமாகவும் சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த ரெண்டாவது மூணாவது நாலாவது ஐந்தாவது பரிசுகள் கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏ சீரீஸில் ரெண்டு பேருக்கும், பி சீரீஸில் ரெண்டு பேருக்கும், சி சீரீஸில் ரெண்டு பேருக்கும், இ சீரீஸில் ரெண்டு பேருக்கும், ஜி சீரீஸில் ரெண்டு பேருக்கும், ஹச் சீரீஸில் ரெண்டு பேருக்கும், ஜே சீரீஸில் ரெண்டு பேருக்கும், கே சீரீஸில் ரெண்டு பேருக்கும், எல் சீரீஸில் ரெண்டு பேருக்கும் மொத்தமாக தலா ரெண்டு பேருக்கு கட்டாயம் கிடைக்கும். என்னது? செகண்ட் ப்ரைஸு ஏ சீரீஸில் ரெண்டு பேருக்கு, அதே மாதிரி தேர்டு ப்ரைஸு ஏ சீரீஸில் ரெண்டு பேருக்கு, அதே மாதிரி ஃபோர்த்து ப்ரைஸும் ஏ சீரீஸில் ரெண்டு பேருக்கு, அதே மாதிரி ஃபிஃப்த்து ப்ரைஸும் ஏ சீரீ ஏ சீரீஸில் ரெண்டு பேருக்கு. இந்த மாதிரி டோட்டல் இருக்கிற பத்து சீரீஸ்லையுமே வந்துட்டு அடுத்தடுத்து பெரிய பெரிய ப்ரைஸ்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு சீரீஸுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு பேருக்கு தலை பெரிய பரிசுகள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா பத்து நம்பர் எடுத்தாலும் பத்து கடையில் பத்து டிஃப்ரெண்ட் நம்பராக எடுங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பத்து நம்பர் எடுக்கிறது விஷயம் கிடையாது. அந்த பத்து நம்பரும் ஒரே சீரீஸாக எடுக்கணும். இப்போ எக்ஸ் ஏழை எடுக்கிறீங்க அப்படின்னா எக்ஸ் ஏழையே வந்துட்டு அந்த பத்து நம்பரும் பத்து கடையில் போய் எடுத்துருக்கணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு சேஃபாக இருக்கலாம். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடைக்கலனாலும் அந்த செகண்டு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து இதெல்லாமே பெரிய ப்ரைஸ் தான். செகண்ட் ப்ரைஸ் ஒரு கோடி, அது இருபது பேர்த்துக்கு. தேர்டு ப்ரைஸ் வந்து பத்து லட்சம் இருபது பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. ஃபோர்த்து ப்ரைஸ் வந்துட்டு மூணு லட்சம் இருபது இருபது பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. ஃபிஃப்த்து ப்ரைஸ் வந்துட்டு ரெண்டு லட்சம் வந்துட்டு இருபது பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம வந்துட்டு ஒரே சீரீஸில் நல்ல நல்ல நம்பராக நம்ம வந்துட்டு எடுத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வின்னிங்குகள் நம்ம எடுக்கலாம். அதுவும் எந்த மாதிரி சீரீஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். எக்ஸ்டி எக்ஸ்இ எக்ஸ்ஜி இந்த மாதிரி நம்பர்ஸை வந்துட்டு நீங்கள் அதிகமாக எடுங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய வின்னிங்குகள் கிடைக்கும் உங்களுக்கு.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. முதல் பரிசும் ரெண்டாவது பரிசும் விழுந்துச்சுன்னா அந்த பரிசை வாங்குறதுக்கு ஒரு வருடம் கண்டிப்பாக ஆகும். அதுவும் கேரளாவில் இருப்பவராக இருந்தால் சுலபமாக வாங்கி கொள்ளலாம். தமிழ்நாடு மற்றும் அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கேரளா போய் உங்களுடைய அடையாள அட்டைகளை கேரளாவில் இருப்பது போல் மாற்றணும் ஃபஸ்ட்டு. உதாரணமாக ration card, PAN card, Aadhaar card இது எல்லாத்தையும், அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் தங்கி ஒரு வருடம் குடித்தனம் வேறு நடத்தணும். இதையெல்லாம் கண்டிப்பாக செஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு அந்த ஃபஸ்ட் ப்ரைஸோட அமௌண்ட்டை நம்ம கலெக்ட் பண்ண முடியும். அதே நேரத்தில் அந்த வின்னிங் வெற்றி பெற்ற லாட்ரி ஷீட்டுகள் நம்முடைய கையில் நிச்சயமாக இருக்கணும். ஆகையால் பம்பர் லாட்ரி டிக்கெட்டுகள் மட்டும் ஒன்று நேரில் போய் ஷாப்பில் நீங்கள் வந்துட்டு தேர்ந்தெடுத்து வாங்கணும். அல்லது ஆன்லைனில் வாங்கினாலும் கூட உங்களோட முழு அட்ரஸையும் கொடுத்து கொரியரில் வாங்கிக்கிறது புத்திசாலித்தனம். லாட்ரி ஷீட்டுகள் நம்முடைய கையில் இருக்கும் பொழுது யாரும் நம்மளை ஏமாற்றவே முடியாது. நாமளும் தைரியமாக இருக்கலாம். அதே போல் உங்களுக்கு இந்த பெரிய பரிசுகள் விழுந்தால் நீங்கள் எடுத்தால் நீங்கள் எடுத்த லாட்ரி ஷாப்காரங்க பெரிய ஆளாக, அதாவது பெரிய ஆளாக அப்படின்னா வசதி வாய்ப்புகள் வசதி வாய்ப்புகள் பெரிய ஆளாக இருந்தால் ஒரே வாரத்தில் அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு எந்த வித சிரமமும் இல்லாமல் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா அவங்க அந்த லாட்ரி டிக்கெட்டை வச்சு ஒன் இயரில் கொஞ்சம் கொஞ்சமாக கிளைம் பண்ணி அவங்க வாங்கிக்குவாங்க. ப்ரைஸ் விழுந்தாலும் அந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை எப்படியா தான் பேங்க் அக்கௌண்ட்டில் போடுவாங்க கேரளா கவர்மெண்ட். எப்படின்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக தான் பேங்க் அக்கௌண்ட்டில் போடுவாங்க. எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அமௌண்ட்டுக்கு ஒரு வருடத்துக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் வரும் நமக்கு. அதை ஈஸியாக எப்பவும் போல் எடுத்துக்கலாம். ஒன் இயருக்கு அப்புறமாவும் மொத்தமாக எடுத்தால் டேக்ஸ் கட்டியே தீரணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இடம், வீடு, தோட்டம், நகை நட்டு இப்படி வாங்கிக்கிறது புத்திசாலித்தனம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்காது. மொத்தமாக எடுத்தால் டேக்ஸ் கட்டியே ஆகணும் இல்லையா? ஒன்று இயருக்கு அப்புறம் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாகவே போட்டுட்டா லைஃப் ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடலாம். எல்லாத்துக்கும் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அது உங்களுடைய சாய்ஸ் தான். நீங்கள் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக வச்சுக்கிறதோ அல்லது அதை எடுத்து நீங்கள் வந்துட்டு வசதி வாய்ப்புகளை சொத்து சுகங்களை ஏற்படுத்திக்கிறதோ அது உங்களுடைய சாய்ஸ். நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏன்னா இதில் இவ்வளோ rules and regulations, terms and conditions அதிகமாக இருக்குது. இப்போ எல்லாத்துக்கும் இந்த பதிவு மூலமாக ஒரு தெளிவு நிச்சயமாக கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் நேரம் கிடைக்கும்போது அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் போய் லாட்ரி ஷாப்பில் லாட்ரி டிக்கெட்டுகளை வாங்குங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். ஏன் இந்த லாட்ரி ஷீட்டுகளை நேரில் போய் உங்களை வாங்க சொல்கிறேன் அப்படின்னா, நேரில் போகும் பொழுது நீங்கள் நினைக்கக்கூடிய நம்பர்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
இதே ஆன்லைன் மூலமாக எடுக்கும் பொழுது நம்ம நினைக்கக்கூடிய நம்பர்கள் கிடைக்காது. அங்கே என்ன இருக்குதோ அதைத்தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆகையால் நேரில் போய் எடுக்கிறது மிக மிக புத்திசாலித்தனம். அதே போல் ஆன்லைனில் வாங்கினாலும் கொரியர் மூலமாக வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைசி நேரத்தில் போயிட்டு நீங்கள் நம்பர்களை எடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே சூஸ் பண்ணி நல்ல நம்பரை எடுத்துகிட்டு போயிட்டு அதன் பிறகு ஆகாத நம்பர்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் முன்கூட்டியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த எக்ஸ்டி, எக்ஸ்இ, எக்ஸ்ஜி இந்த மாதிரி சீரீஸில் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு டிக்கெட்னா ஒரு டிக்கெட்டு, ரெண்டு டிக்கெட்னா ரெண்டு டிக்கெட் அந்த மாதிரி வாங்குங்க. பத்து டிக்கெட் வாங்குறவங்களும் இருக்காங்க, நூறு டிக்கெட் வாங்குறவங்களும் இருக்காங்க, ஆயிரம் டிக்கெட் வாங்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரே ஒரு டிக்கெட் எடுத்தாங்க பாருங்கள், எப்போவுமே டிக்கெட் எடுக்காமல் போய் டிக்கெட் எடுக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் ப்ரைஸ் வந்துட்டு எப்போவுமே கிடைக்குது. இருந்தாலும் எப்போ டிக்கெட் எடுத்தாலுமே எங்கே போய் எடுத்தாலுமே ஒரே மாதிரி சீரீஸில் வந்துட்டு நம்ம எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு பெரிய பெரிய ப்ரைஸில் வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும். அது அந்த எக்ஸ்டி, எக்ஸ்இ, எக்ஸ்ஜி இந்த மாதிரி சீரீஸ் வந்துட்டு கண்டிப்பாக இந்த தடவை ப்ரைஸில் உட்காரும். யாராக இருந்தாலும் போய் நம்பர் எடுக்கும் பொழுது பத்து ஷாப்பில் போய் பத்து நம்பர் எடுத்தீங்கனாலும் ஒரே மாதிரி சீரீஸ் எடுங்க. அப்போது ஃபஸ்ட்டு ப்ரைஸ் நம்ம மிஸ் ஆனாலும் கூட அந்த செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஆகையால் எப்போ எடுத்தாலும் ஒரே மாதிரி சீரீஸில் எடுத்துகிட்டு வாங்க. இந்த பம்பரில் இல்லையா அடுத்த பம்பர்லையாவது நம்ம கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணலாம். ஒரே மாதிரி ரூட்டை பிடிச்சி போனோம்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ரூட்டை மாற்றி மாற்றி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக லேட் ஆகும். அதாவது நான் எப்படி சொல்ல வரேன்னா, எக்ஸாம்பிள் நேராக வந்துட்டு பைபாஸில் போகிறது, அதாவது பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா. இப்போ நார்மலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாங்காக போகிறோம் அப்படின்னா ஒரே பஸ்ஸில் போனோம்னா சீக்கிரம் போயிடலாம். இதே டவுன் பஸ்ஸில் போகிற மாதிரி வச்சுங்க, இறங்கி இறங்கி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி இறங்கி மாறி மாறி போனோம்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரம் போக வேண்டிய இடத்துக்கு ஒரு நாளே ஆயிரும். ஆகையால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரே மாதிரியான சீரீஸு ஒரே மாதிரியான சீரியலை பிடிச்சி போனீங்கன்னா கண்டிப்பாக மிக பெரிய அளவில் கூடிய விரைவில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான விஷயம். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த லாட்டரி மூலமாக கிடைக்கும். அதே போல் லாட்டரி சீட்டுகள் எடுக்கிறவங்க, பம்பரில் எடுக்கிறவங்க தயவு செய்து டிக்கெட்டை கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கு நிறையா ஏமாத்துறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு புக் பண்ணிடுவாங்க. அதன் பிறகு வந்துட்டு அந்த நம்பரை வந்துட்டு வச்சுருப்பாங்க, அவங்க தான் வச்சுருப்பாங்க. ப்ரைஸ் அடிச்சதுன்னா சில பேர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, நம்மளை பிளாக் பண்ணிடுவாங்க. இல்லை நம்ம ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க, நமக்கு வந்துட்டு ரிப்ளை எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நேரில் போனாலும் நீங்கள் எங்கே வேணாலும் போய் பார்த்து பார்த்துக்குங்க அப்படின்னு கூட சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அந்த சின்ன சின்ன லாட்டரி ஷாப் வச்சுருக்கிறவங்கெல்லாம். ஆகையால் என்னென்னா, நானூறுவானாலும் நானூறுரூவா இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். ஒரு டிக்கெட் வாங்கினாலும் அதை தெளிவாக வாங்கி கையில் வச்சுக்கோங்க. ப்ரைஸ் அடிக்குதோ இல்லையோ தைரியமாக இருக்கலாம். ப்ரைஸ் அடிச்சுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப தைரியமாக இருக்கலாம். டிக்கெட் உங்கள் கையில் இருக்கிற வரைக்கும் அந்த அமௌண்ட் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிக்கணும். ஆகையால் ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க, மிக மிக தெளிவாக இருங்க. நான் சொன்ன மாதிரி நம்பர்களை எடுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகள் உங்களை தேடி வரும். அதே போல் உங்களோட சுய ஜாதகத்தில் லாட்டரி யோகம், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத யோகங்கள், கோடீஸ்வர யோகம், லட்சாதிபதி யோகம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை ஃபோட்டோ காப்பி எடுத்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஐந்து அல்லது ஆறு பக்கங்களை இந்த பதிவில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. ஜாதகம் இல்லாதவங்க பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மற்றும் மாவட்டம், அதாவது name, date of birth, time of birth, place of birth, இந்த தகவல்களை கிளியராக அனுப்பி வைங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு கால் பண்ணி தான் சொல்வேன். நீங்கள் உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் திருமணம், வேலை, தொழில், ப்ரொமோஷன், கல்வி சம்பந்தமான விஷயங்கள், கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், குழந்தை பிறப்பு, வருமானம், பொருளாதாரம், ஆயுள், இடம், வீடு, வாகனம், இதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கெல்லாம் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை தெளிவாக எடுத்து அனுப்பி வச்சு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.